அபிரா.
பாவாடி கலைவாணி.
தலைவாணி வருவாயின் துணை, நீ என்னாலும்
பாவாடி எங்கள் கலைவாணி.
உருகாத மனம் கூட உருகும், உருகாத மனம் கூட உருகும். என் உள்ளம் தான் உன்னை நினைத்து பாடும். உருகாத மனம் கூட உருகும், என் உள்ளம் தான் உன்னை நினைத்து பாடும். விதியோடு நான் இங்கு அழுதேன், என் விதியோடு நான் இங்கு அழுதேன். என் வினை தீர்க்க யாருங்கு வருவார்? என் வினை தீர்க்க யாருங்கு வா வாணி. துணையாக அவன் இங்கு வந்தான், என் துணையாக அவன் இங்கு வந்தான். நான் துயரோடு நான் இங்கு
துணையாக யார் எனக்கு வருவா? உனக்கு துணையாக நான்
விதியோடு நான் இங்கு அழுதேன், என் விதியோடு நான் இங்கு அழுதேன். என் வினை தீர்க்க யாருங்கு வருவார்? என் வினை தீர்க்க யாரு வா வா.
அத்தான் சுவாமி, உங்களுக்காக வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்து வந்திருக்கின்றேன் சுவாமி.
சாப்பாடு ஆனா உன்னை சும்மா சொல்லக்கூடாது. ஒரே நிமிஷத்துல வந்து சாப்பாடு எடுத்து போது.
இரு பாரு சாப்பாடு.
எப்பனா சாப்பாடு போட்டுக்கிறேன் இல்லை விந்தாளிங்களுக்கு இதை இலையை திருப்பி போட்டு இலையை திருப்பி போட்டுக்கிறேன்.
ஐயோ அது
அத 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 சொல்லி லேசு நச்சு தான் வாங்கி வந்துக்கிறான்.
என்ன என்ன பாய்தா?
ரசம்.
ரசம் அத்தான்.
மிஞ்சின பதார்த்தத்தை வாங்கி அனுப்பியா?
சாப்பிடுங்க அத்தான்.
போ அப்பால போ.
நான் உங்கள் அருகிலிருந்து சாப்பாடு கொடுக்குறேன் அத்தான்.
நீ ஒன்றும் கொடுக்க தேவை, நீ போம்மா, நான் தாபத்துக்கு நீ போ போல. வயிற்று நோய் போது அப்பால போ. பாப்பாரு எதை தோண்டி எது
அவன்
எது பாப்பால.
அவனும் வந்து
நான் என் கோயிலுக்கா கொத்தி போது அப்படியே மொச்சி பார்க்குறியா?
அதான் நல்லா இருக்குதான்.
ஐயோ அப்பா, கொண்டாந்து அந்த அலுமையில கட்டிட்டு எப்படி இருக்கிறா பாரு, மெல்லிசாக்கிறா பாரு. பாப்பால சாப்பாட்டுக்கு வந்த போ. வா வாங்கப்பா சாப்பிடலாம்.
பொண்டாட்டி எனக்கு கொடுக்கல, மத்தவங்களுக்கு கூப்பிடுறான்.
ஆ சூப்பர் சாப்பாடு பா, தண்ணி சாதம் வாங்க சாப்பிடலாம்.
சேகரா, பொண்டாட்டி விட்டுட்டு அடுத்தவங்களாம் கூப்பிடுறியா சாப்பாட்டுக்கு?
ஆ சொல்லு மாமா. என் பொண்டாட்டி நீ கூட பார்த்துக்கிட்டு தங்கிட்டியா?
பொண்டாட்டி ஊட்டி விட சொல்லு.
எப்பா இப்பதான் பாக்குறேன், ஏஞ்சி மாத்தந்து வந்து இவரும் தாவடிக்குதாரு குழந்தை.
காலு
என் பொண்டாட்டியா இப்பெல்லாம் வேலை இருக்குதியா நீ?
இல்ல அத்தான்.
பொண்டாட்டி கையால் ஊட்டி விட சொல்லு.
ஆஹா, நான் நல்லா தெரிஞ்சுக்கணும், அதுக்கு தான் தேஜி போட்டு என் பொண்டாட்டி தாவடிக்கு வந்துக்கிறியா? மடிக்கிறீங்க.
தலைவரா, பொண்டாட்டி ஊட்டி விட சொல்லு தலைவரா.
நான் கூட கூடாதுன்றான் ஆளு.
பொண்டாட்டி ஊட்டி விட சொல்லு தலைவரா.
தண்ணி வேணும், தண்ணியத்தா குடி.
புயு புயு
உன்னால் சாப்பிட முடியுமா முடியாதா?
இப்பதான் என் மனைவி நான் சோதிக்க போகுது. இதோ இருக்கும் இந்த கட்டவரில் அரைத்து நல்லானியா நல்லானியா?
அத்தான் அத்தான் சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டுமா, திருப்பிதான் சாப்பிட்டு, நீ சாப்பிடு எடுத்துமா.
எனக்கு வேண்டாம் அத்தான், நீங்க சாப்பிட்ட போதும்.
நீ சாப்பிடு, நான் சாப்பிட்டேன்.
எனக்கு வேண்டாம் அத்தான்.
நான் சாப்பிட்டுன்னு தான் சொல்லுங்க, நீ சாப்பிடு. ஏன் நீ சாப்பிடு?
கேடி.
சாப்பிட நான் சாப்பிட போன மோசமாங்க. நீ எடுத்துமா,
உங்களுக்கு போதுமா அத்தான்?
எனக்கு போதும். எது நீ எது?
அப்படியா? நீங்கள் வைத்த சாப்பாடு நான் சாப்பிடுவா?
ஆமா சாப்பிடு, சாப்பிட்டு ஒன்றும் மெல்லிசா இது.
சரி அத்தான். சுவாமி அத்தான், கணவன் உண்ட சாதத்தையும் நான் புசிப்பேனே. நாதன் வைத்த நல்லுணவை நான் புசிப்பேனே, நான் புசிப்பேனே, நான் புசிப்பேனே. சுவாமி அத்தான். ஐயோ ஆண்டவா, சுவாமி, இது என்ன எனக்கு வந்த சோதனை சுவாமி? அவர் சாப்பிடும் அந்த சாப்பாட்டிலே அவர் நோயானது முற்றிவிட்டு அந்த கட்டை விரலானது அந்த சாதத்தில் விழுந்து கிடக்கின்றது சுவாமி. இது என்ன சோதனை? அப்படி என்றால் அவருடைய உடம்பில் அந்த நோயானது எவ்வளவு முற்றி போயிருக்கும் ஆண்டவா. சுவாமி, நானே உத்தமியானால், நானே பத்தினி என்பது உண்மையானால் அந்த கட்டை விரலானது என் கணவர் உடலில் சேர வேண்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஆஹா!
சுவாமி,
உத்தமி என்றால் என் மனைவிதான். நாராயணி பாரிகான நம்முடைய வேதனை தீர வேண்டும் என்றால் எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா?
சுவாமி, எங்கு செல்ல வேண்டும் சுவாமி?
எங்கு தில்லை நடராஜ ஆலயத்துக்கு நாம் இருவரும் செல்ல வேண்டும்.
அப்படியா?
புறப்படி செல்லலாம்.
சரி சுவாமி.